ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பெங்களூர் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டுங்க. காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து ரெடி ஆகிட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் தான் நானும் என் பொண்ணும் ரெடி ஆகிட்டு போயிட்டுங்க. பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுக்கிறதுக்காக நானும் என் பொண்ணும் போயாச்சு. போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இருக்கிற ட்ரெயின் தான் வந்து நாங்கள் போகிற ட்ரெயின், பெங்களூர் ட்ரெயின். இந்த ஃபஸ்ட்டு முறையாக வந்து நாங்கள் பெங்களூர் வந்து போகிறோம் ட்ரெயினில். அதுவும் நானும் பாப்பாவும். ரொம்ப இதாக பயமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் கூட்டமும் அவ்வளோவா இல்லை. அதனால் கொஞ்சம் நல்லா என்ஜாயாகவும் இருந்துச்சு. ட்ரெயின் எடுத்துட்டாங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கெல்லாம் எடுத்துட்டாங்க ட்ரெயின். அங்கே போயிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷனாக போய் நிற்க வச்சு நிற்க வச்சு போனாங்க. பார்த்திங்கன்னா அங்கே ஒரு எட்டு இருபதுக்கெல்லாம் போய் இறங்குற மாதிரி போனோம். பார்த்திங்கன்னா நல்லா காற்றும் நல்லா ஃப்ரீயாக தூங்கிட்டே போனோங்க. நானும் என் பொண்ணும். என் பொண்ணு அந்த பக்கம் உட்காந்துட்டா, நான் இந்த பொண்ணும் அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டேன். நல்லா இருந்தது இந்த என்ஜாய்மெண்ட். ஃபஸ்ட் டைம் போகிறாங்க ட்ரெயினில், அதனால் பார்த்திங்கன்னா நல்லா விடிஞ்சிருச்சு. ஒரு ஆறரை மணி இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா கெலமங்கலம் கெலமங்கலம் ராயக்கோட்டை, தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம் வருது இல்லையா, அந்த ஏரியாவில் தான் போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா அங்கே பச்சை பசேல்னு மழையும் பெஞ்சிருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா புறா ஸ்டேஷனில் வந்து இறங்கியாச்சு. பெங்களூர் ஸ்டேஷனில் வந்து இறங்கிட்டோம். ஒரு மூணு மணி நேரம் வந்து இறங்கினோடனே என் தம்பிக்கே கால் பண்ணோடனே என் தம்பி இங்கே வரேன்னு சொல்லிட்டான். இதான் பார்த்திங்கன்னா Majestic Majestic railway station. Big பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா என் தம்பி வீட்டு பக்கம்தான், ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது. வந்துட்டான் அவனும், நானும் கிளம்பிட்டோம்.